இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. திருத்தந்தையின் நவம்பர் மாத ஜெப கருத்து: குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோர்களுக்காக வேண்டுவோம். மன அமைதியுடன் வாழ வரம் கேட்போம். இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 4 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு பாராட்டி பேசிய ஏழை கைம்பெண் தம் இல்லம் திரும்பிய போது தம்முடைய வாழ்வாதாரத்தையே கொடுத்து விட்டதால் அன்று அவர் பசியுடன் தான் படுத்து உறங்கியிருப்பார். அல்லது வேலை செய்து அதனால் கிடைத்த உணவால் பசியாற்றியிருப்பார். அவருக்கு கடவுள் கொடுத்த இழப்பீடு, அவருக்கு இறைமக்கள் வரலாற்றில் கொடுத்த முக்கியமான இடமே. ஆண்டவர் கொடுத்த பாராட்டு மிகவும் பொருத்தமானதே. சில மறைநூல் அறிஞர்கள் வெளிப்படையான இந்த பாராட்டுக்கு பின் அன்றைய சமய தலைவர்கள் ஏழை எளியவர்களிடமிருந்து பிடுங்குவதிலேயே குறியாயிருந்தனர் என்ற குற்றச்சாட்டும் மறைந்திருக்கிறது என்கின்றன. இதில் சிறிது உண்மை இருக்கலாம். ஆனால் இப்படி புரிந்து கொள்வதால் அந்த அம்மாவின் தீவிர கடவுள் பற்றை கொச்சைப்படுத்துவது சரியல்ல. ஏனெனில் ஆண்டவர் மிகுந்த மன உவப்புடன் அந்த ஏழை கைம்பெண்ணை பாராட்டினார் என்பதுதான் மேலோங்கும் உண்மை. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் பணிக்காலத்தில் ஏழைகள், நோயாளிகள், பாவிகள், தீய ஆவி பிடித்தவர்கள் இவர்கள் மேல் தனி கவனமும் கரிசனையும் கொண்டு செயல்பட்டார். குறிப்பாக கைம்பெண்களுக்கு உதவி செய்தார். கைம்பெண்களின் சிறந்த மதிப்பீடுகளை பாராட்டினார். ஒன்று, கைம்பெண்களுக்கு தேவையான உதவி செய்தார். எடுத்துக்காட்டாக, இயேசு உயிரோடு எழுப்பிய நைன் ஊர் கைம்பெண்ணின் மகன். இரண்டாவது, கைம்பெண் சிறந்த மதிப்பீடுகளுக்கு சான்று பகர்வதை கூறுகின்றார். எடுத்துக்காட்டாக, நேர்மையற்ற நடுவரை விடாது விரட்டி நியாயம் பெற்றுக்கொண்ட கைம்பெண்.
எல்லாவற்றுக்கும் மேலாக கைம்பெண்களின் பாதிப்புகளை எடுத்து சொல்கின்றார். எடுத்துக்காட்டாக, கைம்பெண்களின் வீடுகளை பிடுங்கிக் கொள்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, கைம்பெண்கள் முன்னேற்றத்திற்காக திரு அவையிலே நாம் உழைக்க வேண்டும், உதவ வேண்டும். கைம்பெண்களின் சிறந்த பண்புகளை பாராட்டி ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். அவர்களை பின்தொடர வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஏழை கைம்பெண்களின் முன்னேற்றத்திற்காக உதவுகின்றேனா? ஏழை கைம்பெண்களிடம் உள்ள சிறப்பு மதிப்பீடுகளை பாராட்டுகின்றேனா? தாராள மனநிலையோடு கொடுக்கும் மனநிலையை வளர்த்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சமுதாயத்தில் சந்திக்கும் ஏழை கைம்பெண்களின் முன்னேற்றத்திற்காக உழைக்கவும், அவர்களிடம் உள்ள நல்ல பண்புகளை ஊக்கப்படுத்தவும், முன்மாதிரியான வாழ்வை பின்பற்றவும் வரம் தாரும். ஆமீன்.